சிக்கனை சிம்பிளாக வேக வச்சு சப்பாத்தியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அது கூட முட்டை, வெங்காயம் எல்லாம் சேர்த்து எப்படி ஒரு சுவையான ஒரு உணவை பண்ணலான்னு பார்க்கலாம். சிக்கன் kothu chapathi. Welcome to ThiruSivam Media. இன்னொரு சமையல் சோதனை செய்யலாம் மக்களே, வாங்க. ஒரு 150 கிராம் போன்லெஸ் சிக்கனோட தண்ணி, உப்பு, மஞ்சள் அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வேக வச்சாச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு இது. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. ஆக்சுவலாக ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுருந்தோம். வேக வச்ச உடனே நல்லாவே பொடி பொடியாக சின்னதாக பிரித்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு 5 சப்பாத்தி எடுத்துக்கிட்டாச்சு. ஆக்சுவலாக இது கொஞ்சம் காலையில் பண்ணிவிட்டு ஈவினிங் உள்ள சப்பாத்தி அதை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இது ரொம்பவே சின்னதாக கட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், ஏற்கனவே இதை கட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஃப்ளாட் நூடுல்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு தான் இருக்கும். நல்லாவே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு கட் பண்ண உடனே. அதில் இதை நம்ம பொரிக்கிறக்காண்டி என்ன பண்ணலாம்னா அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். ஆக்சுவலாக இந்த சமையல் அது வீட்டில் சப்பாத்தி இருந்துச்சு, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப யூடியூப் பார்த்துருக்கப்ப தான் கும்பிட போன தெய்வம் குறுக்கா வந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க கொத்து சப்பாத்தி. சரி, அதை பார்த்தே பண்ணிடலாம்னு சொல்லி பண்ணியாச்சு. ஸோ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்த பிறகு கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்க மசாலாமே ரொம்ப சிம்பிளான மசாலா தான். கொஞ்சம் மஞ்சள், அடுத்து கொஞ்சம் கரம் மசாலா. கரம் மசாலா தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியதான். இல்லைன்னா ரொம்ப மசாலா பிடிக்காதவங்க கம்மியாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் மிளகா பொடி, அடுத்து கொஞ்சம் மல்லிப்பொடி. மொத்தம் 4 மசாலா தான். அடுத்து கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு 2 மிக்ஸ் ஆன உடனே சிக்கன் நம்ம எந்த அளவுக்கு பொடி பொடியாக இது உதிர்த்து வச்சுருக்கோமோ அதை சேர்த்துக்கலாம். சிக்கன் பொடி மாஸ் மாதிரி ஆயிடுச்சு. இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ நம்ம சிம்பிளாக அதை நடுவில் இது பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 முட்டை போட்டுக்கிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. 2 முட்டையும் உடச்சி ஊற்றினோன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடலாம். ஒரு நிமிஷம் கழிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லாம் வெந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டே கிண்டி விட்டோம்னா அந்த அளவுக்கு வேகாது, அதனால் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கடுத்து கிண்டி விட்டுக்கிடலாம். இதுதான் இன்றைக்கி கற்றுக்கிட்ட டிப்ஸ். ஆக்சுவலாக உடனே இது பண்ணோம்னா ஈரப்பதம் எல்லாம் சேர்ந்து தக்காளியோட கொஞ்சம் முட்டை ஒட்டிக்கிறோம், வேகாது. அதே தனியாக கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லாமே வெந்திருக்குன்னு. ஆக்சுவலாக தனியாக கூட சாப்பிட்லாம். நம்ம அந்த உதிர்த்து வச்சுருக்க சப்பாத்தியை, அதாவது சின்ன சின்ன ஃப்ளாட் நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க அந்த சப்பாத்தியை சேர்த்துக்கிடலாம். கடையில் கொத்து பரோட்டா போடுவாங்க, அது நல்லா கொத்து இது பண்ணி போடுவாங்க. நம்ம ஏற்கனவே அதே டேஸ்ட்டில் உள்ள ஒரு கொத்து சப்பாத்தி பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு ஒரு நல்லா வந்திருக்குன்னு.
இது நம்ம புதுசாக பண்ணியிருக்க சப்பாத்திலையும் பண்ணலாம், பழைய சப்பாத்திலையும் பண்ணலாம். அங்கே பழைய சப்பாத்தியில் பண்ணோம், ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. கடைசியில் இறக்கும்போது கொத்தமல்லி தூவி விட்டுக்கிற வேண்டியதான். அவ்வளோதான் மக்களே. போகிற போக்கில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மக்களே. வாழ்க வளமுடன்.